மேடையில் இருக்கக்கூடிய விருது வழங்கி விருது வழங்கி சிறப்பிக்கக்கூடிய ஐயா ஆசிரியர்களுக்கெல்லாம் ஆசிரியர் நம்முடைய சன்னாசி ஐயா அவர்கள் உள்ளிட்ட மேடையில் இருக்கக்கூடிய ஆளுமைகளுக்கும், எனக்கு முன்புறம் அமர்ந்திருக்கக்கூடிய மதுரையின் பட்டிமன்ற பேச்சாளர், மதுரையின் ஆஸ்தான பேச்சாளர் ஐயா சண்முக திருக்குமரன் ஐயா உள்ளிட்ட பேராசிரியர் எழுத்தாளர் ஐயனார் ஈடாடி மற்றும் மிகப்பெரிய ஆளுமைகள் கூடியிருக்கிற இந்த அவையில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பிரபஞ்சன் ஒரு முறை தன்னுடைய பிரபஞ்சன் சொல்லுவார், பெண் அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதியிருப்பார் பிரபஞ்சன். அதில் சொல்லுவார், பெண்களை பற்றி எழுதுவது என்பது பெண்களை பற்றி எழுதுவது மட்டுமாகாது, அது ஆண்களை பற்றி எழுதுவதும் ஆகும். ஏன்னா பெண்கள் எல்லாமே ஆண்களுக்குள்ள இருக்காங்க, ஆண்கள் பெண்கள் இல்லாம ஆண்கள் இல்லை. ஒரு பெண்களை போற்றுவது என்பது சமூகத்தை போற்றுவதற்கு சமம் அப்படின்னு சொல்லுவார். ஏன்னா பெண்கள் இல்லாம சமூகம் இல்லை அப்படின்னு சொல்லி. ஒரு வகையில நம்ம பெண்களை போற்றுவது என்பது இந்த சமூகத்துல ஒரு குற்ற உணர்வா கூட இருக்கு. எப்படி அப்படின்னா, நம்முடைய ஷாஜகான் மும்தாஜுக்கு தாஜ்மஹால் கட்டியது போல, அது வந்து மும்தாஜை போற்றுவதற்காக கட்டினதில்லை, அவருடைய குற்ற உணர்வு. மிக குறைந்த வயதுல பத்தொன்பது வயதுல அந்த பொண்ணை அவர் கல்யாணம் பண்ணிக்கிறாரு. வருஷம் வருஷம் குழந்தை பிறகு படுக்கை அறையிலும் பிரசவ அறையிலும் மட்டுமே அந்த பொண்ணுடைய வாழ்க்கை கழிஞ்சிருது. ரொம்ப அழகா இருப்பாள் மும்தாஜ். பதினாலாவது பிரசவத்தின் போது இறந்து போயிடுறா. ஒரு பெண்ணுடைய வாழ்க்கையை இவ்வளவு மோசமாக நம்ம சீரழிச்சிட்டோங்கிற ஒரு குற்ற உணர்வு தான் அவனுக்கு வந்து அவ்வளவு பெரிய ஒரு மாளிகை எழுப்ப தோன்றிருக்கு. இந்த குற்ற உணர்வு நிறைய இருக்கு. போற்றுவது என்பது குற்ற உணர்வுக்கு ஈடாகாது. காந்திஜிகள் ஒடுக்கப்பட்டவர்களை கடவுளின் குழந்தைகள் சொல்வது கூட ஒரு குற்ற உணர்வு தான். ஆனா இந்த மேடை வந்து அப்படிப்பட்டதல்ல. ரொம்ப சிறப்பா, ஏன்னா தேர்ந்தெடுக்கக்கூடிய ஆளுமைகளே ரொம்ப அற்புதமான ஆளுமைகளா தேர்ந்தெடுத்திருக்காங்க. முதல்ல இயற்கை விவசாயி, இந்த இந்த பார்வையே வந்து அந்த விருது வழங்கக்கூடியவங்களுடைய ஒரு நல்ல ஒரு பார்வையை காட்டுது. இதுல உள்ள ஆண்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு பார்வை, ஒரு இயற்கை விவசாயி கொடுத்துருக்காங்க. அதுவும் ஒரு பெண், பெண் தான் வந்து நம்மளுடைய தமிழ் சமூகத்துடைய விவசாயத்துடைய வேரா இருந்திருக்காங்க. அவங்களுக்கு முதல்ல இந்த விருது கொடுக்குறாங்க. அடுத்து இல்லத்தரசி, எங்க அம்மாவுக்கு கொடுத்ததா நான் நினைக்கிறேன் இந்த விருது. உண்மையிலே எங்க அம்மாவுக்கு கொடுத்தா நினைக்கிறேன். இப்பெல்லாம் ஆணும் பெண்ணும் வேலைக்கு போறோம். நல்லா நம்ம நினைவு வச்சுக்கிறேன், எல்லா ஆண்கள் செய்யக்கூடிய எல்லா வேலைகளையும் செய்வது என்பது பெண்ணுக்கு அளிக்கப்பட்ட முன்னேற்றமோ விடுதலையோ கிடையாது. அது இல்லை, அது ஒரு அது ஒரு வாய்ப்பு தான். அது எப்ப இந்த உலகத்துல ஒரு சரணிகர் சமானமாக பெண்களை ஒரு சமூகம் மதிக்குதோ அதுதான் ஒரு பெண்ணுக்கு அளிக்கப்பட்ட விடுதலை. இல்லத்தரசியை கொடுத்திருக்காங்க. ஒரு ஆணும் பெண்ணும் வேலை பார்க்கறாங்கன்னா வீட்டு வேலைகளை, பெண்ணுக்கு ரெட்டை வேலை, வீட்டு வேலையும் பார்க்கணும், அலுவலக வேலையும் பார்க்கணும். ஆண் வந்து அந்த குற்ற உணர்வுல பெண்ணு கொஞ்சம் உதவுவான், ஏன்னா அவளும் வேலை பார்க்கறா அப்படின்னு சொல்லி. ஆனா இங்க இல்லத்தரசிங்கிறவ தனித்து விடப்பட்ட ஒரு பெண்ணா இருக்கா, அவ தான் தான் எல்லா வேலையும் பார்க்கணும். ஒருபோதும் இப்பெல்லாம் நிறைய உணவகங்கள்ல வந்து வாங்கிட்டு போய் வீட்டுக்கு கொடுக்கக்கூடிய எல்லாம் தினம் நம்ம பார்க்குறோம். அன்றாடம் நம்ம பக்கத்து வீடுகளில் நம்ம வீடுகளில் நடந்துகிட்டே இருக்கு. ஆனால் ஒருபோதும் என்னை கடையில் சென்று தன்னுடைய வாழ்நாளில் சாப்பிட அனுப்பாத ஒரு தாய் என்னுடைய அம்மா தான். ஏன்னா எப்பொழுதுமே எனது ஒருபோதும் உடம்பு சரியில்லைன்னு அவங்க படுத்ததில்லை, உணவு ஆக்காம படுத்தது கிடையாது. அப்படிப்பட்ட கோடான கோடி இல்லத்தரசிகளுடைய ஒரு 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 சான்றா இங்கே இந்த விருது கொடுத்துருக்காங்க. அதோட மற்ற நிறைய ஆளுமைகள் இருக்காங்க. இதெல்லாம் வழக்கமான ஆளுமைகளாக இருந்தால் கூட ஐயா சொன்னது மாதிரி ஒரு ஒப்பனை கலைஞர், அம்மா சொன்ன மாதிரி ஒப்பனை கலைஞர் கொடுத்துருக்காங்க. ஏன்னா அதை ஒரு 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 பணியை அங்கீகரிக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அது நம்ம எல்லாருமே ஒப்பனை கலைஞர்கள் தான். அது செய்யக்கூடாதுன்னா அது ஒன்றும் தவறு கிடையாது. லிப்ஸ்டிக் போட்டு வர்றாங்க அப்படின்னா சரியாக லிப்ஸ்டிக் போட்டு வரணும், பார்க்குறது மாதிரி. அது ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா எல்லாருமே பவுடர் அடிச்சுக்கிறோம், எல்லாருமே பொட்டு வச்சுக்கிறோம். அப்போ லிப்ஸ்டிக்ங்கிறது ஒரு வேண்டாத ஒன்றும் இல்லை. ஆசிரியர்கள் வந்து லிப்ஸ்டிக் போட்டு வகுப்பறைக்கு வரக்கூடாது, அழகாக வரலாம். நீங்கள் உங்களை அழகாக தயார் பண்ணிட்டு வாங்க. ஒவ்வொருத்தரும் தங்களுடைய அழகாக வந்து என்னது மாணவர்களுக்கு முன்னாடி நிற்கிறது அவங்களுக்கு புத்துணர்ச்சியாக இருக்கும். அவங்க நல்லா பாடம் எடுப்பாங்க. அதில் என்ன ஒரு பெரிய விஷயம்? அது அது ஒரு குற்றம் கிடையாது. எல்லாருமே ஏறக்குறைய ஒரு ஒப்பனை கலைஞராக மாறிட்டு இருக்கிற சமயத்தில் ஒப்பனை கலைஞர் இல்லாத எந்த விழாக்களும் இல்லை. அந்த மாதிரி எனது ஒரு ஒரு நல்ல ஒரு பணிக்கும் இந்த விருது கொடுத்துருக்காங்க. அதனால மிகச்சிறந்த இந்த ஆளுமைகளை போற்றக்கூடிய நம்மளுடைய அலையா மகேந்திர பாபு முத்துசாமி நண்பர் முத்துசாமியோட இந்த ஆற்றல் வந்து தொடர்ந்து நீடூடி வாழ உங்களுக்கு எப்பவும் நாங்கள் உறுதுணையாக இருப்போங்கிற அந்த நேரத்தில் சொல்லிட்டு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.